அக்டோபர் மாதம் 22ஆம் நாள் உம் வாக்கு. இன்றைய நாளில் அன்னையாம் திருச்சபை நாம் வாழ்ந்த காலத்தில் 1920லிருந்து 2005 வரை திருத்தந்தையாக இருந்து இறைவனடி சேர்ந்த திருத்தந்தை இரண்டாம் அருள் சின்னப்பர் ஜான் பால் the second அவரை நினைவு கூறுகின்றோம். புனிதம் என்பது நம் கண்களுக்கு முன்னால் இப்படி தன்னுடைய வாழ்வின் கடமைகளையும் பொறுப்புகளையும் சிறு வயதிலிருந்தே பல்வேறு விதமான அச்சுறுத்தல்களையும் எதிர்ப்புகளையும் அடக்குமுறைகளையும் அனுபவித்து திரு அவையை 25 ஆண்டுகளுக்கு மேலாக வழிநடத்தின ஒரு சாமானிய சாதாரண வாழ்வு, எளிய வாழ்வு வாழ்ந்த திருத்தந்தை நமக்கும் புனித வாழ்வு என்பது, புனிதர் நிலைக்கு உயர்வது என்பது வெகு தூரத்தில் இல்லை. வாழுகிற வாழ்வு கடவுளுக்கு உகந்ததாகவும் மனிதர்களுக்கு பிடித்தமானதாகவும் அமைகிற போது அது சாத்தியமே என்று சொல்லி வாழ்விலிருந்து பாடம் கற்றுக்கொள்கிறோம். மேலும் இன்றைய நற்செய்தியின் வாயிலாக நம்முடைய பொறுப்புகளை நாம் எப்படி செய்கிறோம் என்று சொல்லி அசைபோட இந்த நாள் அழைக்கிறது. பல நேரங்களில் அசாதாரணமாக நாம் நம்முடைய வாழ்க்கையை எடுத்துக்கொண்டு மனம் போன போக்கிலே கால் போன போக்கிலே வாழ்ந்து பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று சொல்லுகிற அந்த நிலையில நமது வாழ்வை குறித்து எச்சரிக்கையாக இருந்து தேவையற்ற சோம்பேறித்தனம், தேவையற்ற அத்துமீறல்கள் இவற்றெல்லாம் நாம் விலகி உண்மையிலேயே இறைவனுக்கும் மனிதர்களுக்கும் உகந்த சிறப்பு வாழ்வை வாழ்ந்து எந்நேரத்தில் இயேசுவின் இரண்டாம் வருகை இருந்தாலும் நமது மரணம் இருந்தாலும் எதிர்கொள்ள தயாராக இருப்போம். தலை நிமிர்ந்து. ஆமென்.